திருச்சிற்றம்பலம். அருள்மிகு குற்றம் பொறுத்த நாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 52வது திருப்பதிகம் திருக்கருப்பறியலூர் திருமுறை 2 31வது திருப்பதிகம். Thalaignaayiru என்று அழைக்கப்படக்கூடிய கோவில் வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து திருப்பனந்தாள் செல்ல வழியில இடைப்பட்ட பதி. வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து ஒரு 8 கிலோமீட்டர்ல இப்பதி உள்ளது. சீர்காழியிலிருந்து மேற்கே இருப்பதனாலே இப்பதிக்கு மேலைக்காழி என்ற அமைப்பு சொல்லுவாங்க. சீர்காழி போலவே தோணியப்பர் அந்த உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய படிக்கட்டு ஏறி போற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் அமைப்பு இங்கேயும் இருக்கிறது. அதனால மேலைக்காழின்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க இருக்க தோணியப்பருக்கு வந்து பிறையும் அந்த மானும் மழுவும் இருக்காது. பிறை இருக்கும், மானும் மழுவும் இருக்காது. இங்க இருக்க சுவாமிக்கு மானும் மழுவும் இருக்கும். சுவாமி வந்து ஒரு முக்காலுக்கு அரை, முக்கால் அடி உயரம், ஒரு அரை அடி கனம், அந்த மாதிரியான ஒரு பானம் அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. கொகுடி கோயில்னு சொல்லுவாங்க. முல்லை தலவருஷமான முல்லை செடி இருக்கு இல்லையா, தலவருஷம், அதனால கொகுடி கோவில். சம்பந்த பெருமானும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பதிகம் பெற்ற இந்த பதி. அது என்ன கருப்பறியலூர்னா கருப்புறாது ஞானம் வழங்கக்கூடிய தலம், அதான் கருப்பறியலூர். மீண்டும் வந்து வினைப்பிரிவு சாராமல் இருப்பதற்காக ஏற்ற பதி. அதனால குற்றம் பொறுத்த நாதர்ங்கிறது சுவாமியுடைய பெயரு. ஆனா ஞானசம்பந்தர் 10வது பாட்டை குற்றம் அறியாத பெருமான் தான் சொல்லியிருக்கார். நான் பொறுத்தல்னாலே குற்றம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பொறுக்கிறதுனால உயர்வு கருதி செய்யற மாதிரி ஆயிடுது. ஆனா சுவாமி உயிருக்கு உயிரா எய்ந்து இருந்து கருணை புரியுற கருணைமா சாகரம். அதனால குற்றம் அறியாத நன்றுடையான் தீதில்லாதவன். அவர் குற்றம்ங்கிற இப்ப சிவப்புங்கிற நிறம் தெரிஞ்சாதான் சிவப்பு கலரை நம்ம வந்து குறித்து சொல்ல முடியும். குற்றமே அறியாதவனால எப்படி குற்றத்தை கண்டுபிடிக்க முடியும்? அப்படிப்பட்ட பெருமான் தான் நம்முடைய சிவபெருமான். அதனாலதான் ஞானசம்பந்தருடைய அந்த பெயர் தான் நம்ம சுவாமியுடைய பெயரா வச்சா சிறப்பாக இருந்திருக்கும். திருச்சிற்றம்பலம். சுற்றமொடு பற்றவை துயக்கு அற அறுத்து. சுற்றம் இந்த உலகு, உடல், உறவு, இந்த உடல் சார்ந்த உறவுகள். அடுத்து பற்று. பற்றுங்கிறது நம்முடைய பிள்ளைங்க, தாய் தகப்பங்க, உடன்பிறப்பு, இது எல்லாத்துலயும் வரக்கூடிய இதுதான் வாழ்க்கைன்னு கூடிய அறியாமை, அதான் துயக்கு. அந்த அறிவின்மையை என்ன பண்றாருன்னா அற அறுத்து அந்த எல்லாமே இல்லை. சுவாமிக்கு மேல யாரு, எல்லாரும் வேண்டான்னு சொல்றாரு, சுவாமிக்கு மேல யாரும் உயர்வு அல்ல. அந்த நிலையில் இருக்கக்கூடிய குற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள், குற்றமற்ற அந்த அடியார்கள், குணங்களோடு நல்ல குணங்களோடு இருக்கக்கூடிய அந்த அடியார்கள் மற்ற அவரை வானவர்தம் வானுலகு ஏற்ற அப்படிப்பட்ட அடியார், இயல்புடைய அடியாரை வானவர்களாம் இருக்கக்கூடிய வானுலகத்தை எல்லாத்தையும் ஆள்விக்க செய்யக்கூடிய பெருமான். கற்றவர்னா இயல்புடைய இயல்பாகவே நல்ல பெருமானுடைய அன்பு செலுத்துறவங்களுக்கெல்லாம் சிறப்பான வாழ்க்கை கொடுக்கக்கூடிய பெருமான் இருப்பது, அருள் செய்வது கருப்பறியலூரே. இந்த இருப்பது இருப்பதுன்னு எல்லா பாட்டிலையும் போடுறார் சாமி.
ரெண்டாவது பாட்டு. வண்டு அனைசை கொன்றை, நல்ல தேனுடைய கொன்றை, அது வார் சடைகள் மேலே, நல்ல தாழ் சடை, நீள் சடை, ஒளி சடை, அது மேலே கொண்டு அனைசை கோலம், அது அவ்வளவு அழகான ஒரு திருக்கோலம் அழகு. கோள் அரவினோடும் நல்ல பாம்போடும், விண்டு அனைசை மும்மதிலும் நல்லா அந்த பெரிய முப்புறம், இந்த முப்புறத்தை எல்லாம் விண்டுனா நீக்கிறார். விண்ட மாமலர்னு விரை அப்படியே அது எல்லாத்தையும் வெளிப்படுத்தி நீக்கி வீழ் தர ஓர் அம்பால் கண்டவன், அந்த முப்புறத்தையும் ஒரு அம்பாலை நீக்கினவர் இருப்பது கருப்பறியலூரே. வேதம் ஒரு வேதியர்கள் வேள்வி முதலாக, வேதங்களை கொண்ட வேதியர்கள் வேள்விகளை செய்து, முதலாகனா முதலியவைகளை எல்லா பூசை முறைகள் எல்லாம் செய்து, போதினோடு போது மலர் கொண்டு புனைகின்ற நாதன் என. அந்த போதுனா மலர், அந்த நல்லா அப்போ மலர்களும் நிறைந்த வாசனமிக்க மலர்களும் கொண்டு அரும்பும் மலரும் கொண்டு புனைகின்ற நாதன் என அப்பாவுடைய திருவடியில வைத்து வழிபடக்கூடிய நள்ளிருள் முன் ஆடு குலை தாழும், குலைனா காதணி, அப்படிப்பட்ட நள்ளிருள் நற்றம் பயிடக்கூடிய பெருமான், அப்படிப்பட்ட ஆட்டமுடைய அந்த காதணி ஆடக்கூடிய காதுடையவன், காதில் அழகுடையவன் இருப்பது கருப்பறியலூரே. மடம் படு மலைக்கு இறைவன், அது என்ன அழகு நிறைந்த துறவிகள் உடையக்கூடிய கைலாயம், அப்படி அது இருக்கக்கூடிய சிவபெருமான் மங்கை ஓர் பங்கன் உமையோர் பங்கன் உடம்பினை விட கருதி நின்ற, அது என்னன்னா மார்க்கண்டேயனுக்கு அந்த என்றும் 16 உடம்பு வந்து உயிர் போகுது. அவர் என்ன பண்றாரு, இது வந்து வரம் கொடுத்தவரையே நான் பற்றுறான்னு சொல்லி என்ன பண்றாரு, சிவபெருமான் மேல போய் பூசை பண்றார். மறையோடை தொடர்ந்து அளவு காலன் உயிர் கால ஒரு காலால் கடந்தவன், கடந்தவனை உதைத்தவன், அந்த காலனையுடைய உயிரை ஒரு காலால் எடுத்து எடுத்துடார். இருப்பது கருப்பறியலூரே. ஐந்தாவது பாட்டு. ஒருத்தி உமையோடும் ஒரு பாகம் அது ஆய, உமையை ஒரு பாகமாக வைத்து நிறுத்தன் அவன் ஆனந்த கூத்தன் அவன், அருள் செய்யும் கூத்துடையவன், நீதி அவன் ஒழுக்கமே வடிவானவன், நீதி நெறி சைவ நெறி உடைய பெருமான், நித்தன் நெறியாய, அப்படி எப்போதுமே அழியாதவர் அவர், நித்தனை எப்போதும் இருக்கிறவர், ஒரு நாளும் அவருக்கு மாற்றமோ மறைவோ பிறப்போ கிடையாது. அதான் நித்தன் நெறியாய விருத்தன் அவன், விருத்தவன்னா முன்னோன் முழுதோன் புராணன் எல்லாத்துக்கும் முன்ன அதான் விருத்தன் அவன். வேதம் என அங்கம் அவை போதும், வேதம் 4 அங்கம் 6, ஆறங்கம் நால் வேதம் ஓதக்கூடிய பெருமான் கருத்தவன் தலைவன் இருப்பது கருப்பறியலூரே.
ஆறாவது பாட்டு. விண்ணவர்கள் வெறுப்பு அரசு பெற்ற மகள் யாரு? இமவான் மகள் மெய் தேன் பண் அமரும் மென்மொழியிலாளை. அந்த உமையை நல்ல அழகான மொழி சொல்லக்கூடிய பண்ணுடனும் அந்த மட்டுவார் குழலமையை அணைவிப்பவன் அவன் மாதொரு பாகனாக இருக்கக்கூடிய பெருமான். எண்ணி ஒரு காமன் உடல் வேவ எரி காலும் கண்ணவன் இருப்பது கருப்பறி. கண்ணவன் நெற்றிக்கண் உடையவர், அதில் நெருப்பு வைத்து மன்மதனை எரித்தார். அப்படிப்பட்ட பெருமான் இருப்பது கருப்பறியலூரே. ஆதி அடியை பணிய, சிவபெருமானுடைய திருவடியை பணிவதற்காக என்னென்னலாம் கொண்டு வந்திருக்கார் முக்கியமாக சிவபூஜைக்கு. அப்போடு அப்புனா தண்ணீர், மலர் சேர் மலர் எடுத்துக்கிட்டு, சோதி ஒளி தீபம் எடுத்துக்கிட்டு, நல் புகை வளர் தூபம் எடுத்துக்கிட்டு, குவடு புக்கு அந்த உயர்ந்த மலையளவு இருக்கக்கூடியது திருக்கடவூர் வீரட்டம் கோயிலுக்குள்ள போய் தீது செய்ய வந்தனையும் அந்தகன் அரங்க காதிரன். அப்படியே மார்க்கண்டேயனை வந்து நீக்கிறணும்னு வந்தக்கூடிய அந்தகன் தான் யமன். அவரை என்ன பண்றார் சுவாமி, அப்படியே அவர் இந்த உலகத்தை விட்டு நீங்கும்படியா பண்ணிடுற. இருப்பது கருப்பறியலூரே. காதிரன்னா உதைத்தவன். வாய்ந்த புகழ் விண்ணவரும் மன்னவரும் அஞ்ச, பெரிய புகழுடைய விண்ணவர்களும் கூட அஞ்சுறாங்களாம், இங்க இருக்கக்கூடிய மன்னவர்களும் அஞ்ச. பாய்ந்து அமர் செய் தொழில் இலங்கை நகர் வேந்தற்கு. அவன் அமர்னா போர், போர் செய்யறதுல அவரை விஞ்சறதுக்கு ஆளே கிடையாது. ராவணன் சும்மானாலும் போய் அடி வாங்கிட்டு வருவார், அடி கொடுத்துட்டு வருவார், அடி சில நேரம் வாங்கிட்டு வருவார். எப்ப பாரு சண்டை போட்டுட்டே இருப்பாரு. அதான் இலங்கை நகருக்கு வேந்தன். இந்த புயம் அத்தனையும் அந்த 20 வாய்த்த அந்த 20 தோலையும் இற்று விழ மேல் நாள் காய்ந்தவன். அப்படியே ஒரு நிமிஷத்துல அவர் அப்படியே அந்த மொத்த தோலும் அப்படியே இத்து கீழே விழும்படியாக செய்த பெருமான் இருப்பது கருப்பறியலூரே. பறந்தது நிறந்து வரு பாய் திரைய கங்கை, அப்படியே பறந்து எங்கு நிறைஞ்சி பாய்ந்து வரக்கூடிய அந்த கங்கை கறந்து ஓர் சடை மேல் மிசை உகந்து, அது அப்படியே என்ன பண்ற சடையில் அப்படியே மறைச்சுட்டார். அந்த அளவுக்கு திருச்சடை, அப்படிப்பட்ட சடை உடையவர் அது உகந்து செய்கிறார். அவளை வைத்து நிரந்தரம் நிறந்து இருவர் நேடி அறியாமல், எப்போதும் நிரந்தரமா தேடிக்கிட்டே இருந்தாங்க ரெண்டு பேர், பிரம்மனும் திருமாலும். அப்படியே தேடி அறிய முடியாது கறந்தவன் அப்படியே மறைஞ்சிட்டார். அப்படி தேடி தேடனா தேவனாயிட்டார் பெருமான். இருப்பது கருப்பறி. ஆனா இவர் இருக்கிறது இங்க இருக்காரு, எதுக்கு இவங்க போய் இவ்வளவு தேடி கஷ்டப்படுறாங்க? அப்பா இருக்கிறது இங்க தானே, கைலாயநாதனை காணலாமே. 10வது பாட்டு.
அற்றம் மறையா அமணர், மறைக்க வேண்டியதை மறைக்க மாட்டான். அப்படி இருக்கக்கூடிய அமணர்கள் சமணன். ஆதமிழி புத்தர், அறிவற்ற அந்த பௌத்தர்கள் சொல்லக்கூடிய சொற்றம் அறியாதவர்கள், சொல்லும் சொல் தெரியாம பேசக்கூடியவர்களுடைய சொன்ன சொல்லை விட்டு அவங்க சொல்லெல்லாம் பெருசாவே எடுத்துக்க மாட்டார். ஆனாலும் சாமி என்ன பண்ணுவார்னா, குற்றம் அறியாத பெருமான் கொக்குழி கோவில், எவ்வளவு பிழை செய்தாலும் ஏது பிழை செய்தாலும் அப்படியே பெருமான் என்ன பண்றாரு, அன்பு அவங்களுக்கெல்லாம் பொறுத்து மீண்டும் அவங்களுக்கெல்லாம் நல்வழி கொடுத்து சைவமாக்கி சிவநெறி சேர்த்துகிறார். குற்றம் அறியாத பெருமான் கொக்குடி கோவில் கற்றன இருப்பது. கற்றனா கல் மலை போல இருக்காராம், அசலம் அப்படி இருக்கக்கூடிய அருணாச்சலம். கற்றன இருப்பது கருப்பறியலூரே. 11வது பாட்டு பதியம் நிறைவாகுது. நலம் தரு புனல் புகழி ஞான சம்பந்த நன்மையே தரக்கூடிய நீர்நிலை உடைய சீர்காழி புகழின்றது ஒரு பேர் அதுக்கு. ஞான அப்படி அங்க இருக்கக்கூடிய ஞான சம்பந்தன் கலந்தவர். எப்படிப்பட்டவர் கலந்தவர்? ஞானமே வடிவானவர்கள் இறைவனை வழிபட்டு அவரோடு சேர்ந்து கலந்தாங்களே இந்த கருப்பறியலூர்ல, அப்படிப்பட்ட கலந்தவர் வாழக்கூடிய, அப்படிப்பட்ட கலந்தவர்கள் இருக்கக்கூடிய கருப்பறியல் மேய கடவுள்களை சிவபெருமான் திருவடியில் அவங்க எல்லாம் இருக்காங்க. அப்படிப்பட்ட கருப்பொலி மேய கடவுளை பலம் தரு தமிழ் கிழவி பத்துமிவை கற்று, இந்த 10 செயலையும் கிழவி அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. அந்த பலன் தரும் பதிகங்கள்னு சொல்றாங்க. அது பலம் தருமா? இது பலன் மட்டுமல்ல, பலம் தரும் இந்த தமிழ் செயல்கள் பத்தும் இவை கற்று நல்ல தெளிவா படித்து வளம் தரும் அவருக்கு உயர்ந்த வன்மை தருமா. இந்த உயிருக்கு என்ன தரும்? நல்ல வளமையும் நல்ல உயிருக்கு உயிர் ஆற்றல் கொடுக்கக்கூடிய இந்த பத்தையும் படித்தவங்க வினை வாடல் எளிதாவே, வினைகள் எல்லாம் வாடி போயிடும், நீங்கிடும், ரொம்ப எளிதா போயிடும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். சிவாய நம சிவாய நம. இதை பதிகம் படிச்சுட்டு நேரா சீர்காழி போயிடுறார் நம்ம சுவாமி. நாளைக்கு திரும்ப சீர்காழியிலே சந்திப்போம். சிவாய நம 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 சிவாய நம.